இது ஜல்லிக்கட்டுல தோத்துட்டு மாடு, அதனால கொண்டாண்டாங்க. இது காங்கேயம்.
காங்கேயம் காளை. இதுக்கு பொலிகாளை யூஸ் பண்ணிக்கலாம்னா
இது பொலிகாலை லூஸ் பண்ண முடியாது இதை.
என்ன காரணம்?
இது மாடு ஜல்லிக்கட்டுல தோத்து போச்சு, தான் கொண்டாண்டாங்க.
வயசு என்ன இருக்கும்?
வயசு ஒரு 5 வயசு இருக்கும்.
இது எதுவும் பக்ரீத் எதுவும் போகுமோ?
பக்ரீத் தான் போகுது. ஆமா, கேரளாவுக்கு.
கேரளாக்கா?
அவங்க 60,000 சொன்னாங்க. 50.
50,000 ரூபாய் முடிஞ்சிருக்கேன். ரெண்டு கயிறுல கட்டியிருக்காங்களே.
காங்கேயம்ல பாய்ச்சல், பயங்கர பாய்ச்சல் காளை.
எந்த ஊர் வியாபாரி நினைச்சு நீங்க?
நமக்கு பொட்டல்பூர் காளை இன்னைக்கு ஏகப்பட்ட காளை.
பொட்டல் புதூர்.
மூரி காளையாக தான் வந்திருக்கு. பூரா பூரா மூரி காளையாக தான் வந்திருக்கு.
ஓய் ஓய் அண்ணாச்சி பாத்து பக்கத்துல முடிஞ்சாதா?
பையா ஒணிச்சாது ஒணிச்சாது.
ஏய் ஏய் தூக்கிறாம இன்னொரு கயிறு போடுறாங்களா?
ஏ ஒரு கயிறு கூட, ஒரு கயிறு போடு. ஏய் கயிறு அவுக்காத. ஏய் அது எதுக்குடா போட்டு அவுக்க விடுறா?
ஓகே ஓகே.
ஏ போ, சும்மா இருடா, கிடக்கட்டுடா. கயிறு போட்டோம் முதலாளி சொல்லிட்டாரு.
அவசரப்படாங்க.
என்ன மாமா சொல்லியாச்சு, போட்டோம்.
ஓகே ஓகே சரி. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நான் கமுதினே, ராமநாதபுரம் மாவட்டம்.
இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
மாடு இந்த மாடு வாங்கியிருக்கேன். சிந்து மாடு. இதெல்லாம் சிந்து மாடு சும்மா பாலுக்காக வாங்கியிருக்கு. நாட்டு மாடு பால் குடிச்சாதான் நல்ல சத்துனே.
ஏன் நாட்டு மாடு வாங்கல?
நாட்டு மாடு வாங்குறதுக்கு நம்ம வீட்டில் நாட்டு மாடு இருக்கு.
இருக்குது.
ஆமா, 4-5 மாடு இருக்கு. நாட்டு மாடு பாலை குடிச்சாதான் உடம்புக்கு சீக்க வராது. எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் சரி, சீக்கு முதல்ல வராம இருந்தா மனிதனுக்கு நிம்மதி.
நீங்க நாட்டு மாடு பால் குடிக்கீங்களா?
ஆமா, நான் நாட்டு மாடு ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பால் குடிப்பேன். இன்னும் ஊசியே போட்டதில்லை.
அப்படியா?
35 வயசு ஆயிடுச்சு.
ஓ, நாட்டு மாடு பால் தான் அதுக்கு காரணம்.
அவ்வளவு சத்துனே உண்மையிலே. ராமநாதபுரம் மாவட்டத்துகள்ல அந்த மாட்டு மாடே முக்கியத்துவம் இருந்தது.
நாட்டு மாடு பால் குடிச்சா ஆஸ்பத்திரி செலவு மிச்சம்.
மிச்சம் மிச்சம் நல்லா மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. குடிச்சிட்டு நல்லா புத்துணர்ச்சி வளரட்டும் மக்கள். இப்போ நான் இருந்தேன்னா எவ்வளோ இதை வாங்கிட்டு போறேன்டானே.
அப்ப நீங்களே இதை வாங்கிட்டு போறீங்களா?
இப்போ பால் நம்ம வீட்டில் இருக்கு, பண்ணையில கால் இருக்கு, பால் கறந்து ஊற்றணும்.
ஊத்துக்கு
அதுக்காக இதை வாங்கிட்டு போறேன். 10 மாடு இருக்கு. அதோட இந்த மாட்டையும் போட்டு கறந்து பால் பண்ணையில ஊற்ற போறேன். நாட்டு மாடு பால் வீட்டுக்கு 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 பிள்ளைகள் எல்லாத்துக்கும்.
வீட்டுக்கு. வருங்காலத்துல எல்லார் வீட்லயும்
வருங்காலத்துல நாட்டு மாடு எல்லாத்துக்கும் கண்டிப்பா இருக்கணும். எவ்வளவு பணம் இருந்தாலும் நாட்டு மாடு வச்சிருந்தா அவங்களுக்கு நோயே வராது. இதை மக்களுக்கு தெரியப்படுத்தி மக்கள் எல்லாரும் இதை வளர்க்க மக்களுக்கு பயன்படுத்துங்க.
தம்பி
மக்கள் வந்து இந்த நாட்டு மாடு பாலை குடிச்சாத்தான் வளர்ச்சி அதிகமாகும். அந்த நாட்டு மாடை ஏன்னா அழியக்கூடாது, அதை பாதுகாக்கணும். எல்லாரும் ஒரு வீட்லயும் ஒரு மாடு வளர்க்கணும். 6500 500 500.
26,500. பால் எவ்வளவு இருக்கும்?
பால் 7 லிட்டர் இருக்குமே. அது 18,500.
18. பரவாயில்லையா?
ஆமாம், அது 5 லிட்டர் பால் இருக்கும். அது பரவாயில்ல. இதுல 1000 ரூபா கூட தான்.
ஏன்னா இது வந்து இந்த ஒட்டான் கிராஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணே.
ஒட்டாங் கிராஸ். என்ன காரணம் ஒட்டாங் கிராஸ் வாங்கியிருக்கிற?
ரேஸுக்குண்ணே, பந்தய மாட்டுக்கு. எனக்கு வல்லநாடு மாடு சீவலப்பேரி போகுது ரேஸுக்கு.
ரேஸுக்கு யாருனே ஓடுன மாடு தானே எதுவும்?
இல்லை, இது புது மாடு தான், 4 பல்லு தான், சின்ன கண்ணுக்குட்டி மாடு தான்.
ஓகே, இனிமேதான் கொண்டு பழக்கணும்.
இன்னமே தான் பழக்கி இது பண்ணணும்.
ரேஸுக்குன்னா என்ன தகுதியெல்லாம் இருக்கணும்? என்னெல்லாம் பாத்தீங்க?
மாடு நல்லா நெட்டு போக்கா இருக்கும், கொஞ்சம் விரசு இருக்கணும்.
அதுக்கு கிராஸ் மாடு தான் வேணுமா?
ஆமா, ஸ்பீடு இருக்கும் நல்ல.
இது என்னெல்லாம் கிராஸ்? என்னெல்லாம் கிராஸ்?
ஒட்ட அந்த நாட்டு மாடும் ஒட்டானும் நாட்டு மாடு கிராஸ்.
ஒட்டானும் நாட்ட மாடும் கிராஸ்.
மாடு 55 சொன்னாங்க, 45 ரூபான்னு வாங்கியிருக்கு. வருஷத்துக்கு 4-5 தடவை ரேஸே வைப்போம்.
சிறப்புகள்.
மாடு கலரு, கொம்பு தலை நல்ல நீளம் உயரம், நல்ல வயசுக்கு மீறின நீளம் உயரம் இருக்குல்ல, கலரு நல்லா இருக்குல்ல, ஆமா ஆமா, அதுக்காக தான் வாங்கியிருக்கு.
கலருண்ணே எல்லாரும் ஒரு டைம் நின்னு பாத்துட்டு போறாங்கண்ணே.
வீரமணிக்கபுரத்துக்கு. அவங்க 11,500 சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து
ஆமா, 10,500க்கு முடிச்சேன்.
10,500.
ஆமா,
என்ன காரணம்? இத இளங்கண்ணு கண்ணுட்டி வாங்கியிருக்கீங்களா? பெரிய மாடா வாங்கியிருக்கலாமே.
மாடு வாங்கி வளர்க்கறதுக்கு அவ்வளவு இது இல்லை.
காசு
கண்ணுக்குட்டினா அந்த மிச்சம் வார புல்லுகளை சாப்பிட்டுக்கிடுவோம்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க ஊர்ல?
வீட்டில் ஒரு 4 மாடு கிடக்கு.
இது என்ன ரகம் இது? நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சுதா?
நான் நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டு இந்த கலர் தான் வேணும்ட்டு வந்தேன். அதே கலர் டக்குன்னு அமைஞ்சிட்டு அங்கங்கன்னு நான் அலையலை.
மாடு வளர்ப்பு எப்படிமா பெண்களுக்கு எப்படி இருக்கு? நல்ல தொழிலா செய்யலாமா எல்லாரும்?
ஆமா, இது ஒரு கௌரவமான தொழில். யாருக்கிட்டையும் நம்ம அடிமையா போக வேண்டாம். நம்ம நினைச்ச நேரத்துக்கு நம்ம இருந்துக்கலாம்.
சூப்பர் சூப்பர்.
ஒரு இடத்துல போய் நின்று யாருக்கும் அடிமையா நம்ம நிக்க வேண்டாம். இது நம்ம தொழில், எப்பனாலும் நம்ம பாத்துக்கிடலாம்.
இருக்காங்க.
கௌரவமா இருக்கும். ஆமா,
ஒரு லிட்டர் பால்லாம் எவ்வளவுன்னு போதுமா உங்க ஏரியால?
எங்க ஏரியால 52க்கு கொடுப்போம். தண்ணி எதுவும் நாங்க சேர்க்க மாட்டோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நாங்க தண்ணி எதுவும் சேர்க்க மாட்டோம்.
சுத்தமா குடுப்பீங்க?
சுத்தமாவே நாங்க கொடுப்போம் எப்போதுமே. கடைசி வரைக்கும் இந்த தொழில் நம்மளுக்கு நிலைக்கணும். அதனால நாங்க இஷ்டப்பட்டு வளர்க்கோம் மாடு.
சந்தைக்கு வந்தாலும் நல்ல இளங்காளைங்கன்னு பாக்க தோரணையா இருக்கு.
கரெக்டாக இருக்கு.
எதுக்காக போகுது இது?
இது விவசாயத்துக்கு
விவசாயத்துக்கு. வயசுல எப்படி சின்னதா இருந்த மாதிரி இருக்கா?
வளர்த்து தான் செய்யணும்.
கொஞ்ச நாள் ஆகும்னா வயசு எப்படி அண்ணாச்சி இருக்கு?
ஆமாம், இது பல்லு போட்ட பிறகு தான் வேலையில கட்ட முடியும்.
அப்படியா?
ஆமாம், வளர்க்கத்தான் செய்யணும்.
அப்ப அது வரைக்கும் வளர்க்க தான் செய்யணுமா? கொஞ்சம் பருமாட்டப்ப பிடிச்சிருக்கலாம்ல. கொஞ்சம் வாய் பக்கத்து
வருமாடுக்கு வருமா வேணும்ல. இது 50 55 சொல்லி 48.
48 ரெண்டு சேர்த்துன்னு.
ஆமாம்,
விவசாயத்துக்கு எப்படி இருக்கும் பாக்கல?
வாழ்க்கையில் அடித்து திருத்திடலாங்கிற ஒரு நம்பிக்கையில் வாங்கியிருக்கு.
இது என்ன ரக காளை? காங்கேயம் அது இதுன்னு சொன்னாங்களா?
அது வடக்கு கண்ணுட்டி.
வடக்கத்தி. வடக்கத்தி எப்படி இருக்கும்?
வடக்கு சீடு அது வளர்றதை பொறுத்து தான்.
ஸ்பீடு எப்படி இருக்கும்? குணத்துக்கு எப்படி இருக்கு? குணம்
குணம் நல்லா வரும். இப்போ அமைதியாக தான் இருக்கணும். மாடுன்னு வளர்ந்த பிறகு தான் அதில் உள்ள வேகத்தை காட்டும்.
ரெண்டு மேட்ச் நல்லா இருக்கா?
முன்ன முன்ன மாதிரி தான் இருக்கு.
கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குன்னா
காளை மாடு வரத்து அதிகம் கம்மி தான். பசு மாடு தான் அதிகம். எப்போ உள்ளதுக்கு விலை கொடுத்தான்.
குணத்தான்.
45 42 தான் அதுக்கு மதிப்பு
மனசுக்கு பிடிச்சிருக்கு. 3000 ரூபாய் கூட மட்டும் வாங்கிட்டீங்க.
வாங்கியிருக்கு.
தூத்துக்குடிண்ணா. மாடு ஹெச்சப்பு 2000 கிடையாது, 6 பல்லு, பால் 13 கேரண்டி, சேர கேரண்டி, 10 தாண்டும்.
13 வருமா? 10 தாண்டுமா? அப்படியா? கண்டிப்பா.
ரெண்டு மாடு 85 ரூபா சொன்னேன்.
ரெண்டு சேர்த்து
ரெண்டும் சேர்த்து 85 ரூபா சொன்னேன்.
எப்படி கறவைக்கெல்லாம் எப்படி இருக்கும்? எத்தாது
தங்கம். என் பொண்ணே உட்காந்து கறக்கும். இன்னைக்கு என் பொண்ணு தான் குளிப்பாட்டினா காலையில 3 மணிக்கு.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
நான் வந்து பால் வியாபாரம் பார்க்கேன், பண்ண வச்சிருக்கோம் ரெண்டு பேரும்.
பால். ஓ அப்படி வாரம் வாரம் சந்தைக்கு வருவீங்களோ?
வருவேன்.
இது வாங்கிட்டு போனா அவங்களுக்கு லாபம் தான்.
லாபம் தான், நம்மளை வச்சு லாபம். போய் புரட்டு கிடையாது, சம்சாரி தான். நில்லு
நல்ல பருவட்டு சைஸ். வெயிலுக்கு எப்படி எனக்கு நம்ம ஏரியா கொஞ்சம்?
வெயிலுக்கு ஒன்றும் செய்யாதுண்ணே.
தூத்துக்குடியில இருந்து தானே?
தூத்துக்குடி தான்.
ஓ, தூத்துக்குடி வெயில அனல் பறக்குமே, அந்த வெயிலும் தாங்கினதுதான்.
ஏன்னா இவ்வளவுத்துக்கும் என் சீட்டு ஹாஸ்பிட்டல் சீட்டுக்குள்ள கிடந்த மாடு.
இது எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி பால்?
ஏன்னா 10 தெளிவா இருக்கு, தெளிவு கேரண்டி.
எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஏரியால பால்லாம் இப்ப எவ்வளவு ரேட் போயிட்டு இருக்கு?
ஆனா இப்ப 66 ரூபாய்க்கு நாங்க ஊத்திக்கிட்டு இருக்கோம்,
66. இந்த மாடுகள்லாம் டிகிரி அடிக்குமா? அடிக்கும்.
கேரண்டி.
100% நான் கேரண்டி நான் தரேன். போன வாரத்தை விட இந்த வாரம் வியாபாரம் இது கிடையாது, இழுப்பு கிடையாது.
நல்லுதானே? பிஎம் சத்திரம் ஒரு மாடு ஒரு கண்ணுட்டிமா?
ஆமா ஆமா, 31 சொன்னாங்க, 26 முடிஞ்சிருக்கு.
விலை எப்படி தெரியுதுமா?
கொஞ்சம் கூடுதல் தான். 25க்கு பார்த்தோம், அமையல, வழி இல்லாம 20.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் அவங்க சொல்லுவாங்க 4 லிட்டர் 5 லிட்டர். நம்ம கணிப்பு 3 3 6 கறந்தா போதும்.
அவ்வளவுதான் இருக்கும்.
ஆமா,
6 லிட்டர் பாலுக்கு 25 ரூபா சரிதானே? 26 ரூபா.
26. ஆமா, பண்ண கடை வீட்டுக்கு ஊத்துவோம்.
பண்ண மாதிரி எதுவும் வச்சிருக்கீங்களா? வீட்டுக்கு இருக்கா? வீட்டுக்கு நான் ஒரு நாட்டு மாடு வாங்கியிருக்கலாம்ல.
இல்ல வீடுக்கு ஊத்துறோம்.
ஓ, வீட்டுக்கு ஊத்துறீங்களா? எவ்வளவுமா 1 லிட்டர் பால் ஊத்துது?
50 ரூபா.
50 ரூபா. 50 ரூபான்னு எப்படி கட்டுப்படி ஆகுதா?
கட்டுப்படி இல்லைன்னாலும் என்னத்தையும் மாட்டுக்கு.
அதான் நிலைமை இன்னைக்கு சுச்சுவேஷன்.
ஆமா,
என்ன குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்குது?
பணம் தங்கமா இருக்கு.
நல்லதுன்னா மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சலுக்கு இப்போதைக்கு வெயில தான் நிக்கி, ஒன்றும் இழைக்கல.
இப்போ மணி 10 மணி ஆயிட்டு ஒரு இழப்பு இல்ல, அதை நம்பி தான் வாங்குறீங்க.
ஆமா, ஒரு இழப்பும் இல்லை. ஆமா,
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
5 மாடு வளர்க்கும்.
இளைஞர்கள் எப்படிமா மாடு வளர்ப்புல உள்ள வரலாமா? அதுல ஜெயிக்கலாமா? சம்பாதிக்கலாமா?
இப்போ உள்ள
காரு கீரு வாங்கலாமா?
காலத்துல அதெல்லாம் நடக்காது.
நடக்காது. காரணம் வெயிலா?
எல்லாம் ரேட் அதிகமாயிட்டு, புண்ணாக்கு எல்லாமே ரேட் அதிகமாயிட்டு,
ஓ, மாடுல அவ்வளவு வருமானங்கள் இல்ல.
வருமானம்லாம் கிடையாது. சும்மா ஆசைக்கு வேணா வளர்க்கலாம்.
தோட்டம் கிட்ட இருந்தா வளர்க்கலாமா? தோட்டம் ஏதாவது வளர்க்கலாம்.
தோட்டம் இருந்தால் வளர்க்கலாம், அது அவங்க லாபமா இருக்கும்.
ஓ, மற்றபடி வளர்க்க கஷ்டம்.
மித்தபடி வளர்க்க.
பிள்ளை குளம்
சூப்பர் மாடு, இரு பிளாட்டு மாடு, மேய்ச்சலுக்கோ இற சாப்பிடவோ நல்ல மாடு. ஊர்காட்டில் வாங்க முடியாது. சந்தைக்குள்ள இப்போ அது 30 ரூபா தான் மாடு கண்ணுக்குட்டியும்
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டினா
30 ரூபா. இதே மாடு ஊர்காட்டுக்குள்ள 40 ரூபா சொல்லுவாங்க.
என்ன ரகம் இது?
சிந்துல இரு பிளாட்டுன்னே வரும்.
இரு பால் எவ்வளவு இருக்கும்?
5 5 வரும்.
ஒரு நேரத்துக்கு 5 லிட்டர்.
ஒரு நேரத்துக்கு 5 லிட்டரு.
10 இருக்குமா அண்ணாச்சி?
ஒரு 10 லிட்டரு லேசாக இருக்கும்.
ஏன்னா சந்தையில சொல்றது வச்சாங்க
ஆமாம், 10 லிட்டரு லேசாக ஓடும். இப்படி மாடு 10 தாண்டி தான் கீழே வராது.
10 தாண்டும். கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கண்ணுட்டி காலைன்னு ஈனி ஒரு மாசத்தை கண்ணுட்டி தான். 2000 மாடு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அண்ணாச்சி பொருளுக்கு?
10 வருஷம்னா வச்சுக்கலாம். அப்படி மாடு பேணுதல் பொறுத்து.
நம்ம பேண்டுதை பொறுத்தா இருக்கு. குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு? யாருனாலும் கறக்கலாமா?
நல்ல மாடு, யார் வேணாலும் கறக்கலாம். மாடு யார் வேணாலும் கழிச்சு கறக்கலாம், ஒன்றும் இல்லை.
ஓ, ஒண்ணும் இல்லைண்ணே. வெயிலுக்கு நம்ம ஏரியா வெயில்.
வெயிலுக்கு தாங்க இப்படி மாடு வாடலமே ஐயாயிரத்துக்கும்.
என்ன கலர் மாடு தாங்காது அப்போ?
சிந்து ஒரிஜினல் சிந்து கெச்சப்பு அது வந்து நம்ம காட்டுக்கு தாக்க முடியாது.
ஓ, கலப்பு தான் தாங்கும்ண்ணே.
ஆமாம், கலப்பு தான் இப்படி மாடு தான், இரு பிளாட் மாடு தான் நம்ம காட்டு மேய்ச்சல்.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
வியாபாரி கங்கனாங்குளம்.
கங்கனாங்குளம். அண்ணாச்சி கேட்டுட்டு இருக்காங்களா?
ஆ, கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
எவ்வளவு சொல்றீங்க அந்த மாடு?
நான் 35 ரூபா சொல்லுவேன்.
35 இருக்கு.
கோணம் அருமையான கோணம்.
அருமையான குணம்.
மாடு ரெண்டாயிரத்து மாடு, அருமையான கோணம். நான் யார் வேணாலும் பால் வச்சலாம், யார் வேணாலும் மாட்டை பிடிக்கலாம், ஒன்றுமே செய்யாது.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சலுக்கு அருமையாக மேயும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. பால் எவ்வளவு இருக்கும்?
6 6 12 லிட்டர் வரும்.
10 தாண்டிருமா?
ஆ, தாண்டி இருக்கும், 10 தாண்டி இருக்கும்.
10 தாண்டிரும்.
ஆமாம், மாடு இந்த கண்டு இருக்கு.
மாடு மட்டுமா? மாடு கண்ணுக்குட்டி உண்டா? மாடு கண்ணுக்குட்டி உண்டா?
இன்றைக்கி ரொம்ப சம்பளம் இருக்கு வியாபாரம்.
இல்லையா? என்ன காரணம் அண்ணாச்சி?
மாடு அதிகமாக காட்டில் மழை பெய்யாதனால புல் இல்லை.
அதனால மாடு நிறைய வருது, தீவனம் இல்லாம வருதுன்னு.
ஆமாம், மாடு நிறையா வருது. ஆமாம், தீவனம் இல்லாமல்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்தீங்க?
8 மாடு கொண்டாந்தோம். இந்த 2
இதான் இருக்குது, மற்ற எல்லாம் வித்துட்டு.
வித்தாச்சு.
இதாக லாபம் கிடைச்சா?
எங்க லாபம் நட்டம் தான் எல்லாம்.
நஷ்டம் தானே. நிறைய வியாபாரி நஷ்டம் தான் சொன்னாங்க.
ஆமாம், நஷ்டம் தான்.
வாங்குறவங்களுக்கு தான் லாபம்.
ஆமாம்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
சங்கரன்
சங்கரன் கோயில்னா
மேலே குழந்தைக்கப்படுத்துக்கு அவங்க சொன்னது 10 ரூபா சொன்னாங்க.
கிடாரி.
7500 முடிச்சாங்க. இது ஒரு வருஷம் கண்ணுட்டிக்கு.
என்ன காரணம் இப்படி சின்ன கண்ணுட்டி வாங்கியிருக்கீங்க? பெரிய மாடு வாங்கியிருக்கலாம்.
பெரிய மாடு வாங்குறதுக்கு வளர்க்கறதுக்கு அது சேட்டை பண்ணுவோம், அதை வந்து சேட்டை பண்ணுவோம். அதனால சிறு வயசுலேருந்து வளர்த்தா தான் அந்த நம்ம குடும்பத்துக்கு ஏற்றா வரும்.
சொல்லு பேச்சு கேட்கும்.
சொல்லு பற்றி கேட்கும். ரகம் வந்து கேசி கலர் வந்து எனக்கு வந்து பிடித்தமான கலர் இதுதான்.
ஜெர்சி
வேற கலர் எனக்கு பிடிக்காது.
எவ்வளவுதான் ராசி.
ஆமாம், இதில் பால் வந்து நல்ல கறந்தா இறங்கெல்லாம் வச்சு குடிச்சா ஒரு 9 வரை வரும். ஒரு வருஷம் பருவத்து வரை ஆயிரம் ஆயிரம்.
இது பருவத்து வரை ஒரு வருஷம் ஆயிரும்னா. வீட்டுல எத்தனை மாடு வளர்க்கீங்க?
வீட்டில் 2 மாடு வளர்க்கேன். இதோட சேர்த்து 1 3 ஒரு கண்ணுட்டி கொடுத்துட்டு ஒரு கண்ணுட்டி வாங்கிட்டு போகிறேன்.
இது சங்கந்தரம் போகுது.
ஒரு மாடும் கண்ணுட்டியும்.
ஒரு கண்ணுட்டி
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது சிந்து ரகம்.
சிந்துவா சிந்து கிராஸா?
சிந்து கிராஸ். இது 32ன்னு வாங்குச்சு.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் ரெண்டு நேரம் ஒரு 9 லிட்டர் குணம் நல்ல தங்கமான குணம்.
இருக்கு. யாருனாலும் கறக்கலாமா?
குணம் வீட்டுக்காரியோட இது நல்ல குணமா தெரியுது. சிறப்பு என்ன, எந்த நேரம் விருந்தாள் வந்தாலும் பால் கறக்கலாம், 3 நேரம் கறக்கலாம்.
இல்ல இவ்வளவு மாடு வந்திருக்கலாம், இதை வாங்குற காரணம்
இல்லை விருந்தாள் வராங்கன்னு வைங்களா, அந்த நேரம்னாலும் கறக்கலாம்.
ஊடையில ஒரு நேரம் கறந்துக்கலாம்.
ஆமா, கறந்துக்கலாம்.
அதுதான் சிறப்புன்னு.
ஆமா, பால் போய் காப்பி வாட்டி வாங்க வேண்டாம். மேய்ச்சலுக்கு அருமையா இருக்கும்.
ஆனா எந்த ஊர் போகுது? சேர்மாதை வாங்கிட்டு வரீங்களா?
விலை 25.
25. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் ரெண்டு வேளையும் ஒரு 7 லிட்டர் இருக்கும்.
7 லிட்டர். 4 3 7ண்ணா.
ஆமா, போனோம்னா நாங்க சந்தையில வாங்குற மாட்டோம்.
குணத்துக்கு எப்படி இருக்கும்?
நாங்க என்ன சொல்லலாம், உங்க யோகத்துக்கு எவ்வளவு கறந்தாலும் யோகம் தான்.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
சேர்மாதை
என்ன ரகம் இது?
ஜெர்சியில இருப்பிறவி.
இருப்பிறவி. நிறைய பேர் இருப்பிறவி தான் வாங்குறாங்க. இருப்பிறவி தான் நம்மளுக்கு
ஆமா, நம்ம காட்டுக்கு அதான் நல்லா இருக்கும்.
சுத்தமான மாடு வாங்கிட கூடாது, ஏன்னா வெயில் தாங்காது, அதான் பிரச்சனை.
ஆமா, ஒரிஜினல் மாடு வெயில் தாங்காது.
எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
மாடு 6 மாடு வளர்ந்தேன்.
கொண்டு வந்து இந்த ரெண்டு நிக்குதுன்னா ரெண்டுக்குமே கண்ணுட்டி உண்டா?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு சொல்றீங்க இந்த மாடு ஒரு கண்ணுக்குட்டி?
35 ரூபா கேட்க.
35.
ஆமாம்.
35க்கு அதுல என்ன சிறப்பு இருக்கு சொல்லுங்க.
அதில் 9 லிட்டர் இருக்கு.
5 நாள் 9 இருக்குமா?
9.
நம்ம ஏரியா வெயிலுக்கெல்லாம் தாங்கும்.
அது நல்லா தாங்கும். ஆமாம்.
கருப்பு மாடு மணி 10 ஆயிட்டு இவ்வளவு வெயிலுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஒன்றுமே செய்யாது.
ஏற்கனவே மேய்ச்சல்ல உள்ளதுதான்.
ஆமாம்.
இது இந்த மாடு ரெண்டு விலை கொஞ்சம் கூட்டி சொன்ன மாதிரி இருக்கா?
அது 37 ரூபா சொன்னேன். ஆமாம். இல்லையே, குறைச்சி தான் சொல்லுங்க.
9 லிட்டர் பாலுக்கு அவ்வளவு வந்துருமா அண்ணாச்சி?
வந்துடும்.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கொட்டைக்கண்டி ரெண்டும் திருக்கணங்குடி.
சுழி கிளியெல்லாம் அப்படி இருக்கு.
நல்ல சுழி,
சிறப்பு சொல்லுங்களேன், மாட்டோட சிறப்பு. வாங்கிட்டு போறவங்களுக்கு எப்படி லாபம்?
நல்ல லாபம். நல்ல இற வச்சா நல்ல மாதிரி பால் கறக்கும் வைக்கும். என்றைக்கும் துட்டு போகாது,
ஒரு வருஷம் கழிச்சுனாலும் துட்டு போகாது.
துட்டு போகாது. இற மாடு.
அதான் ஸ்பெஷல்.
ஆமாம்.
நீ எப்படி இருந்துச்சு அந்த வரத்து? எப்படி இருந்து விலை எப்படி?
இன்னைக்கு ஏகப்பட்ட மாடு.
வரத்து ரொம்ப ஆட்டோமேட்டிக்கா விலை குறைஞ்சிட்டு.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு நான் கொடுக்கலாம் கடைசியா வாய்ப்புல இதெல்லாம்?
இது ஒரு 65 ரூபான்னு கொடுக்கலாம்.
ரெண்டு சேர்த்து.
ஆமா.
32 ரூபா.
ஆமா.
அதுக்கு கிளம்ப வாய்ப்பு இல்ல.
இல்ல.
சரி, இனிமே இது இல்லைன்னா வேற எந்த சந்தைக்கு போவீங்க?
வள்ளியூர்.
எப்படி இருக்கு அண்ணாச்சி? வள்ளியூர் வியாபாரம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
18,000க்கு பேசிட்டு இருக்காங்க விலை. ஆமா, 500 1000 ரூபா வித்தியாசத்துல இருக்கு. 17 வரைக்கும் வந்துட்டாங்க. 500 1000 ரூபா வித்தியாசத்துல இருக்கு. 3 2 5 லிட்டர் பால் இருக்குமா. மேய்ச்சல் உள்ள மாடு தான். மணி 10 ஆயிட்டு. வெயில்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவல கலர் மாடு, தோல் வவா தோலுங்காங்க. வியாபாரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. 500 வித்தியாசத்துல நிற்கு முக்கால்வாசி முடிஞ்சிரும். நல்லா மடுக்கட்டு ஜம்முன்னு இருக்குது. வளர்ப்புக்கேற்ற மாடு தான். சாத்தூர் மாடு. சாத்தூர்ல இருந்து வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க.